வேற நாற்பது பேர் இன்றைக்கு இறந்து இருக்கிறார்கள் அவர்கள் போற்றவர்கள் தான் என்ன கேட்டாலும் அரசாங்கம் அதை கடமையை செய்ய வேண்டும் செய்வதாகத்தான் நான் பார்க்கிறேன் இதை தாண்டி அன்றைக்கு வரவில்லை இன்றைக்கு வரவில்லை என்றுதான் நான் வந்து பதில் சொன்ன அரசாங்கத்துக்கு எதிராக சொன்னாலும் சரியாக இருக்காது அரசாங்கத்துக்கு சரி என்று சொன்னாலும் சரியாக இருந்தார் எல்லா அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்களும் அங்கு கூட்டங்களை கூட்டுவதோ நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கின்ற அந்த கட்சியின் நிர்வாகிகளும் கவனமாக இருந்து ஒரு உயிருக்கு கூட இழப்பு ஏற்படாமல் வருங்காலத்தில் இருந்தால்தான் அது

இறந்து போயிருக்கிறார்கள் இன்னும் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க கூட ஒரு அம்மா கொஞ்சம் ஒரு வயதான அம்மா வந்து கொஞ்சம் அவங்களுடைய கண்டிஷன் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குதுன்னு டாக்டர்ஸும் சொல்கிறாங்க இது வருங்காலத்தில் இது போன்ற துயரமான சம்பவங்கள் இது மாதிரி டிராஜடி நடக்காம அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த அனைவரும் மற்றும் காவல்துறையும் இது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு உயர் நீதிமன்றம் ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கு உயர் ஒரு விதிமுறை வகித்து கொடுத்திருக்கு காவல் நீதிமன்ற காவல் துறையும் நீ ஒரு விதிமுறை வகித்து அதை தாண்டி லேட்டாக தான் இந்த போராட்ட சம்பவம் நடந்த இந்த நேரத்தில் அரசியல் அரசியலாக பார்க்க தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் இது போன்ற கூட்டம் வருங்காலத்தில் நடத்தக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக இருந்து காவல்துறையும் மிகுந்த அக்கறையோடும் பொறுப்போடும் செயல்பட்டு இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு இந்த மிக சம்பவம் கொடுத்திருக்கின்ற பாடம் அதை தாண்டி நான் அரசியலாக விபத்து இந்த விபத்தில் யாரையும் குறை சொல்லி பேசுவதால எந்த பலனும் இல்லை வருங்காலத்தில் இது போன்ற துயர சம்பவங்கள் நடக்காமல் நாம் அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கு எல்லாவிதமான குற்றச்சாட்டுகளும் இருக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு கட்சி அது ஒரு செயல்பாடுகள் எதிர்கட்சியாக பொழுது அதற்காக குரல் கொடுப்பது இதையெல்லாம் தாண்டி இதுபோன்ற சுயசம்பவங்கள் துயர சம்பவங்கள் இனி தமிழ்நாட்டில் நடக்காமல் அனைத்து அரசு அரசியல் கட்சிகளும் சரி காவல்துறை பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் நாங்கள் உட்பட அம்மா மக்கள் முன்னேற்ற அனைத்து கட்சிகளுமே எங்கள் நிர்வாகிகளும் சரி அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இதுபோல பொதுமக்களை தொண்டர்களை கூட்டுகின்ற நிகழ்ச்சிகள கவனமாக இருக்க வேண்டும் என்பது இது ஒரு பாடமாக இருக்கிறது கருந்து சொல்ல விரும்புவது நான் நான் திரும்ப திரும்ப வந்து வந்து வந்தது நமது சொந்தங்களாக உறவினர்களாக இன்னும் ஈரோடு கிழக்கு மா புறநகர் கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த ஜம்பை பேரூராட்சியின் இந்த சுய சம்பவத்தில் அவரும் அவர் உயிரும் போயிருக்கு அது போல நிறைய நாற்பது பேர் இன்றைக்கு இறந்திருக்கிறார்கள் அவர்கள் எல்லாரும் நமது நம்மை போற்றவர்கள் தான் அதனால இதை தாண்டி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் இதை அரசியலாக்க விரும்பவில்லை ஏதோ ஒரு உறவினர் வீட்லேயோ நண்பர்கள் வீட்லேயோ தெரிந்தவர் வீட்லேயே ஒரு துக்கம் ஏற்பட்டால் எப்படி வருவோமோ அப்படிதான் வந்திருக்கிறேன் தவிர நான் ஒரு அரசியல் கட்சி கட்சியின் பொதுச்செயலாளராகவோ அரசியல்வாதியாக வரவில்லை அரசின் நடவடிக்கை இப்ப அரசு வந்து ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கு உடனடியாக இந்த இது நிவாரணம் அறிவித்திருக்காங்க இந்த மாதிரி அரசின் நடவடிக்கை எப்படி பாருங்க அதான் சொல்றேன் இதுல அரசாங்கம் சரியாக தான் நேற்றுலேருந்து செயல்பட்டு வந்திருக்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டது ஒரு சரியான நடவடிக்கை அதுபோல நான் கேள்விப்பட்ட வர்றப்ப மதுரை நீதிமன்றத்திலையும் பாஜக சார்பாக ஏதோ வழக்கு தொடர்ந்திருப்பதாக நீதிமன்றம் இதை விசாரிக்க தொடங்கிய பிறகு நாம் கருத்துக்களை சொல்வதை நீதிமன்றம் ஒரு முடிவெடுத்த பிறகு அதன்படி அரசாங்கமும் சரி மற்ற அரசியல் கட்சிகளும் சரி நடந்து கொள்வதுதான் வருங்காலத்திற்கு நல்லது என்பதுதான் என்னுடைய கருத்து இதுல நான் இதுல பதில் சொன்னா அது அரசியலாகிவிடும் அரசாங்கம் அதை கடமையை செய்ய வேண்டும் செய்வதாகத்தான் நான் பார்க்கிறேன் இதை தாண்டி அன்றைக்கு வரவில்லை இன்றைக்கு வரவில்லை என்றுதான் நான் வந்து இதுல பதில் சொன்ன அரசாங்கத்துக்கு எதிராக சொன்னாலும் சரியாக இருக்காது அரசாங்கத்துக்கு சரி என்று சொன்னாலும் சரியாக இருக்காது ஏன்னா ஒட்டுமொத்தமாக அரசியலை தவிர்க்கிறார் எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவரின் மகனும் இறந்திருக்கிறார் இதுபோல தான் எத்தனையோ நாற்பது உயிர்கள் சில சின்ன குழந்தைகள்லேருந்து சகோதரிகள் சகோதரர்கள் என பல பேர் உயிர் வந்திருக்கிறார் இப்போ கூட ஒரு பெரியம்மா அவங்களுக்கு அறுபத்தஞ்சு வயது தாண்டி அவர் அவர் மகன் சொல்கிறாரு அவங்களுக்கு கொஞ்சம் விடவே கஷ்டப்படுறாங்க நான் டாக்டர்ஸில் கேட்டபே அவங்க நாங்கள் எல்லா முயற்சியும் செய்திருக்கோம் நான் இருந்தாலும் அவருக்கு கண்டிஷன் வந்து இன்னும் பெட்டரா வரணும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க அதனால் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நான் இன்றைக்கு ஒரு அரசியல்வாதியாகவும் எனது விருப்ப விருப்புகளை பேசுவதற்கு வரவில்லை வருங்காலத்தில் இது போன்ற நிகழ்வுகள் வராமல் காவல்துறையும் எல்லா அரசியல் கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் அங்கு கூட்டங்களை கூட்டுவதோ நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கின்ற அந்த கட்சியின் நிர்வாகிகளும் கவனமாக இருந்து ஒரு உயிருக்கு கூட இழப்பு ஏற்படாமல் வருங்காலத்தில் இருந்தால்தான் அது தமிழ்நாட்டிற்கு நல்லது என்ற ஒரே காரணத்துல நான் திரும்ப சொல்லுது ஆச்சி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர்